நம்மளோட சப்ஸ்கிரைபருக்கு வந்து உன்னோட நைட் ஒர்க் என்னன்னு நீ சொல்கிறேன்னு சொல்லியிருந்த.
சொல்கிறேன்னு சொல்லியிருக்கேன். ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த என்ன சொன்னேன், ஆறு டு நைட் பதினோரு மணி வரைக்கும் சொல்லியிருக்கேன்னா பார்த்துக்குங்க. இதுதான் நம்மளோட டைனிங் ஹால். இது வந்து நம்மளோட கிச்சன். இதெல்லாம் நெய்யெல்லாம் பேக் பண்ணாமல் இருக்குது. இன்னும் கொஞ்சம் இருக்கு, நாளைக்கு சேர்த்து போடணும்.
இன்னைக்கு டெலிவரிக்கு போகணும்.
அடுத்து இதுவா இதுவா இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் கீழே அனுப்பிச்சிட்டேன். இனிமேல் இதெல்லாம் க்ளீன் பண்ணணும், இந்த கிரைண்டர்லாம் கழுவி போடணும். அப்புறம் பாத்திரம் சாயங்காலம் நைட்டு கொஞ்சம் மட்டும் விளக்குவேன், மிச்சத்தை வந்து காலையில் அந்த ஒரு பொண்ணு ஒன்று வரும், பன்னெண்டு மணிக்கு வரும், ஒன்றரை மணிக்கெல்லாம் போயிடும். அது என்ன வேலையை செய்யுதோ அதுதான் வேலை. அடுத்து இதெல்லாம் இனிமேல் க்ளீன் பண்ணணும். அதோட ஒரு முக்கியமான வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு டாக்டர் குடும்பத்துக்கு ஒரு ஃபேமிலிக்கு செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கோம் நைட்டு மட்டும். இதுக்கு சார்ஜ் எவ்வளோ பண்ணுறோம்னா, மூணு நேரம் டிஃபன், மூணு பேருக்கு டிஃபனே நூற்றம்பது ரூபா. நாளைக்கு தேவையான குழம்புக்கு ஐம்பது ரூபா சார்ஜ் பண்ணி செஞ்சு கொடுத்துட்டு இருக்கேன். ஃபர்ஸ்ட்லேயே அவங்க கேட்டாங்க, நம்ம தான் செஞ்சு கொடுத்துட்டு இருக்கணும்னு. அது நம்ம சொன்ன வார்த்தைக்காக வேண்டி அதை செஞ்சுட்டு இருக்கோம். இதுலேயே ஒரு பெரிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு சொல்லியாச்சு, அந்த ஐம்பது ரூபா குழம்புக்கு நான் என்ன காய் தேடி இவ்வளோ வேலையிலையும் அதை சொல்லிட்டோமே அப்படிங்கிறதுக்காக வேண்டி, நம்மளை நம்பிட்டு வராங்களேன்றதுக்காக வேண்டி, அது பெரிய கஷ்டமான வேலை. காய் இல்லாமல் டெய்லி என்ன குழம்பு வைக்கிறது அவங்களுக்காக அப்படின்னு யோசிச்சு யோசிச்சு வைப்பேன். அது ஒரு விஷயம். அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா, அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்க எல்லாரும் கேட்பீங்க, சமைக்கிறீங்களேக்கா இதெல்லாம் எங்க சேல்ஸ் பண்றீங்க, எப்ப சேல்ஸ் பண்றீங்கன்னு கேட்பீங்க, சரிங்களா? அதுக்கு ஒரு விஷயம் சொல்றேன் வாங்க, எங்க சேல்ஸ் பண்றோம்ன்றத நான் இப்ப
இதுதான் வந்து எங்களோட கடை. இன்னும் லே கஸ்டமர்ஸ்லாம் அங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? லேட் ஆக ஆகும்போது தான் நமக்கு வந்து கொஞ்சம் கூட்டமாகும். இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கனால நம்மளோட பொருள்லாம் ஏற்றி இறக்கிறதுக்கு சிரமமாக இருக்கும். அதனால இது வந்து லிஃப்ட், ஓகேங்களா? இது வழியா போட்டுருமா
ம் இந்த லிஃப்ட்ல தான் நான் சில்லி, ஃப்ரைட் ரைஸு எல்லாம் போட்டு போட்டு கொடுப்பேன்.
எல்லாத்தையும் இப்படி போட்டு நாங்கள் கயிறு வச்சு இறக்கிடுவோம். அங்கேருந்து வந்து நம்ம ஆளுங்க வந்து யாராவது வாங்கிப்பாங்க.
இப்படி போட்டுருவேன்.
ஓகே,
இப்போ பார்த்தீங்கன்னா இதே மாதிரி நான் ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட முப்பது டைம் நாற்பது டைம் இந்த இது வாளி இறங்கி இறங்கி ஏறும். இதை விட வெயிட்னா தனியாக இன்னொரு வாளி வச்சிருக்கேன். இது நல்லா தான் இருந்துச்சு, நல்லா உடஞ்சி போயிடுச்சு.
நாங்கள் ஏற்றி ஆரம்பிக்கும் போதுலேருந்து உடஞ்சிருச்சு அது.
ஏற்றி ஏற்றி இறக்கி நல்லா தான் இருந்துச்சு, இப்போ முடிஞ்சிருச்சு. இது வந்து அடுத்து ஃப்ரைட் ரைஸு, சில்லி ஐட்டம், எல்லா ஃப்ரைட் ரைஸ் ஐட்டமே ஃபுல்லாமே நான் இங்கே தான் போட்டு கொடுக்குறது. அடுத்து கிரேவி எல்லாம் அங்கே பத்தலைன்னா மறுபடியும் மறுபடியும் கேட்பாங்க. இல்லை அந்த கூட்டம் நிறையா ஆயிடுச்சுன்னா இங்கே சப்பாத்தியோ எது புரோட்டா எதுவாக இருந்தாலும் நான் இங்கே போட்டு கொடுத்துருவேன். தோசையாக இருந்தாலும் இங்கே ஊற்றி கொடுத்துருவேன். அடுத்து நான் அடுத்து நீங்கள் வந்து கேட்பீங்க, இவ்வளோ பெரிய ஹால் இருக்குல்ல, நீங்கள் ஏன்க்கா கீழே வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்பீங்க.
மூணு காரணம். மூணு காரணத்துல என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பொண்ணுங்க பசங்க இவங்கெல்லாம் வந்தாங்கன்னா பொண்ணுங்களும் பசங்களுமா வர்றாங்க. அப்படி வந்தாங்கன்னா அவங்க உட்காந்துட்டு எந்திரிக்கவே மாட்டேங்கிறாங்க. உட்காந்துட்டு ரொம்ப நேரம் வரைக்கும் டைம் பண்றாங்க. பண்ணிட்டு அவங்க டைம் ஓட்டணுங்கிறதுக்காக வந்து அக்கா இன்னொரு தோசை, அக்கா இன்னொரு ஆம்லேட் அப்படின்ட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சு கழிச்சு சொல்றாங்க. நான் வந்து பாப்பா என்ன வேணும், தம்பி என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டு கேட்டு திரும்ப அந்த ஒரு கஸ்டமருக்கே முப்பது நட நடக்கணும். ஒண்ணு. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, அப்புறம் வந்து சில பேர் என்ன பண்றாங்கன்னா, பசங்கள்லாம் கிடையவே கிடையாது, நாற்பது வயசுக்கு மேல உள்ளவங்க என்ன பண்றாங்கன்னா வரும்போதே தண்ணி அடிச்சுட்டு வந்துடுறாங்க. நம்மளுக்கு தெரிய மாட்டேங்குது. உட்காந்துட்டா அவங்களை கிளப்புறது போதும் போதும் ஆயிடுது. கண்டிப்பா இதுல பசங்கள்லாம் இல்லை, நாற்பது வயசுக்கு மேல உள்ளவங்க தான் இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்றது. உட்காந்துட்டு எந்திரிக்கவே மாட்டேங்கிறாங்க. அவங்களை கிளப்புறது எனக்கு போதும் போதும் ஆயிடுது. ரெண்டா அது விஷயம். மூணாவது என்ன விஷயம்னா, கீழே வண்டி கடைன்னா எல்லாரும் ஈஸியா சாப்பிடுவாங்க, ரேட்டு கம்மியா இருக்கும் அப்படின்னு ஒரு மைண்ட் செட்டு. அதனால வேண்டி அந்த இடத்துலயே போட்டிருக்கேன் இந்த மூணு விஷயத்துக்கு. இதுல இன்னொரு விஷயம்னா, வண்டி கடையில எல்லா இடத்துலயுமே ரேட் ஜாஸ்தி. நம்ம கடை இவ்வளோ பெரிய கடையா இருந்தும் இப்போ இந்த ஃபோனை நான் கீழே போய் நம்மளோட ப்ரைஸ் லிஸ்ட் என்னன்னு சொல்லி நான் உங்களுக்கு காட்ட சொல்கிறேன். நான் என்ன போர்டு வச்சுருக்கேன்றதையும் உங்களுக்கு நான் காட்ட சொல்கிறேன். நான் என்ன ரேட்டு கொடுக்குறேன், எவ்வளோ சம எவ்வளோ என்ன சமைக்கிறேன், எவ்வளோ ரேட்டு கொடுக்குறேன் அப்படிங்கிறது எல்லாமே இப்போ உங்களுக்கு அந்த வீடியோவில் நான் இப்போ கீழே போய் அந்த போர்டை மட்டும் நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து காட்ட சொல்கிறேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். சின்ன சின்ன வேலையாக இருந்தாலும் இது இல்லாமல் வந்து மத்தியானத்தில் ஒரு பையனுக்கு சமைச்சு கொடுக்குறேன். அந்த பையனுக்கு வந்து கிட்னி ஃபெயிலியர் ஆமா. அந்த பையனுக்கு வந்து அப்பப்போ டாக்டர் சொல்லுவாங்க, இந்த பையனுக்கு கால்சியம் ஜாஸ்தி ஆயிடுச்சு, பொட்டாசியம் ஜாஸ்தி ஆயிடுச்சு, எல்லாமே குறைச்சலா இருக்குன்னு சொல்ல மாட்டாங்க, ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னு தான் சொல்லுவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம சமைச்சு கொடுக்கணும். அவங்களே டாக்டரே சொல்லுவாங்க, இந்த நேரத்தில் காய்கறியை வேக வச்சு வடிச்சு கொடுங்க, வாழைத்தண்டை வேக வச்சு வடிச்சு கொடுங்க, இந்த நேரத்தில் கைக்குத்தல் அரிசி சமைச்சு கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இதுக்கெல்லாம் நம்ம பெருசாலாம் சார்ஜ் வாங்குறது இல்லை. அந்த பையனோட சாப்பாடு தகுந்த மாதிரி தான். சாப்பாடு தகுந்த மாதிரின்னா ஒரு சாப்பாடு எவ்வளோ, எழுபது ரூபாயா, அந்த எழுபது ரூபாய் மட்டும்தான் அந்த பையனுக்காக நம்ம சார்ஜ் வாங்குறோம். ஒருத்தவங்க சாப்பிட்றாங்க, அவ்வளோதான் விஷயம். இதெல்லாம் தனித்தனியாக தான் நான் செஞ்சு கொடுத்துட்டு இருக்கேன். இதெல்லாம் எதுவுமே நான் பெருசாலாம் எதுவுமே செஞ்சு கொடுக்கல. எனக்கு தேவை ரெகுலராக வேலை, எந்த நேரத்துலையும் ஒரு வேலை இருந்துட்டு இருக்கணும், அதுதான் விஷயம். அதன்படி செஞ்சுட்டு இருக்கேன். அதுபடி உங்களுக்கு பெரிய லாபத்தை எதிர்பார்க்காம செஞ்சுட்டு இருக்கேன். ஆனால் கடவுள் அதுக்கு எப்படி கொடுத்துட்டு இருக்காருன்னா, பணமாகவும் கொடுக்குறாரு, நிறைய பிஸ்னஸாகவும் கொடுக்குறாரு. ஒரு விஷயம் சின்னதாக இருந்தாலும் அதை எல்லாரும் தொடர்ந்து அதேபடியே கொண்டுட்டு போனீங்கன்னா சூப்பராக வரும்ன்றது தான் என்னோட கருத்து. அப்படியே கீழே போய் நம்ம போர்டை மட்டும் காட்டிட்டு போமா. போர்டை மட்டும் பாருங்க. பார்த்துட்டு நீங்க இந்த வீடியோ பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பார்ப்போம்.
கீழே இறங்கி வந்தாச்சு. இப்போ கஸ்டமர் டைம் ஆயிடுச்சு, அதனால சாப்பிட்டு வந்துட்டாங்க எல்லாரும். அப்படியே சும்மா காட்டுறேன்.
கீழே இறங்கியாச்சு. இப்போது இதுதான் வந்து நம்ம கடை. நமக்கு மரம் இருக்கனால போர்டு வந்து கொஞ்சம் பயங்கர டிஸ்டர்ப் ஆகும். ஏன் சவுண்டு கேட்குதுன்னா இதுதான் காரணம். உங்களுக்கு தெரியும்ல, ரோட்டு பக்கத்துலேயே இருக்குது, அதனால் பயங்கர நாய்ஸாக தான் இருக்கும் நம்ம என்னதான் மைக் போட்டாலும். இதுதான் நம்ம போர்டு. இந்த போர்டு வந்து நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. இது வந்து நைட்டுக்கு மட்டும்தான். அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா ஆஃப்டர்நூனுக்கு சிக்கன் பிரியாணி முட்டையுடன் வந்து ஐம்பது ரூபா. சில்லி சிக்கன் வந்து ஹாஃப் பிளேட் வந்து தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ். வந்து டைம் ஆயிடுச்சு. ஆளுங்க நிறைய பேர் இருக்காங்க, அதனால என்னால் வீடியோ இப்போ காட்ட முடியல உங்களுக்கு. ஹாஃப் பிளேட் குடல் வந்து போட்டிருக்காங்க. நம்ம எல்லாமே அம்மா செஞ்சு கீழே இறக்கிறோம். இப்போ வந்து யாராவது சூடாக கேட்டாங்கன்னா கல்லில் போட்டு தவாவில் போட்டு இந்த மாதிரி டக்குன்னு ஹீட் பண்ணி கொடுக்க வேண்டியது. எல்லாமே ஒவ்வொரு கிரேவி. அம்மா அடிச்சு சில்லி எல்லாமே இங்கேயே போட்டிருக்காங்க. இது எல்லாமே ஒவ்வொரு கிரேவி. இப்போ வந்து கொஞ்சம் ஃப்ரீ ஆயிட்டாங்க, அதனால வேண்டி பேசுகிறேன், ரொம்ப நாய்ஸ் இருக்காது. நான் மேலே ஏறி வந்துட்டேன். கீழே வந்து பயங்கர டிஸ்டர்பன்ஸாக இருந்துச்சுனால வீடியோ கிளியராக எடுக்க முடியல. ஒரு நாள் வந்து நான் கிளியராக எடுத்து போடுறேன். மா போர்டு எடுத்துட்டேம்மா.
போர்டு எடுத்துட்டேன். அப்புறம் அப்படியே பா ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துருப்பீங்க. அடுத்த விஷயம் என்னன்னா, எந்த ஒரு விஷயமும் எனக்கு தெரிஞ்ச வகையிலேயே நீங்கள் எல்லாருக்கும் எல்லாமே வரும். அடுத்து வந்து நெய் காய்ச்சறதை பற்றிலாம் கேட்டிருந்தீங்க. நெய் காய்ச்சறது நான் இந்த சேனலை இது வரைக்கும் இப்போ தான் இதெல்லாம் விளம்பரமாக்குறேன். இது வரைக்கும் வந்து நான் விளம்பரமாக நினச்சி போடல. நான் என்னுடைய எதிர்காலத்துக்காக வேண்டி யூடியூப்ல ஏதாவது ஒரு வருமானம் வரும், வயசான காலத்தில் போய் நம்ம பிள்ளைங்கள்ட்ட நிற்க வேணாமேங்கிறதுக்கு ஆரம்பிச்சது தான். ஆனால் யதார்த்தமாக நான் அந்த நெய் காய்ச்சுற வீடியோ போட போய் அந்த வீடியோ ஓரளவுக்கு இவ்வளோ தூரம் வைரல் ஆகி அதுலேருந்து ஒரு வருமானம் வருது. இதே மாதிரி நான் ஒரு ஒரு வருமானமாக நான் என்னுடைய என்ன சொல்றது, அது நீங்க என்னோட சேனலுக்குள்ள போய் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐநூறு வீடியோ போட்டிருக்கேன். ஐநூறு வீடியோவில் தொழில்னு பார்க்க போனீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பது வகையில் எனக்கு தொழில் தெரியும். அதாவது இந்த நெய் காய்ச்சறது மாதிரியே எல்லாம் நீங்க போய் பார்த்தீங்கன்னாலே தெரியும். இதெல்லாம் வந்து நான் காசாகுதுன்னு நினைச்சு நான் அதெல்லாம் போடல, சமையல் வீடியோ அப்படின்னு நினைச்சு தான் போட்டது. இதே மாதிரி தான் நீங்க வந்து எல்லாமே உங்களுக்கு எது தெரியலன்னா நினைக்காதீங்க. உங்களுக்கு என்ன தெரியுதோ அதை வந்து செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்க. கொஞ்சம் லாபமா இருந்தாலும் பரவாயில்ல, இதுல என்ன கிடைக்கும் செஞ்சா அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க, நிறைய கிடைக்கும் ஒரு விஷயம். அதை நீங்க நல்லா நினைச்சுக்கோங்க. அடுத்து இந்த நேரத்துல நான் இந்த நேரத்துல இந்த சந்தர்ப்பத்துல நான் உங்கள்கிட்ட சொல்லியே ஆகணும். இது பாத்தீங்கன்னா நான் அந்த சமையல் போட்டியில வாங்கின சர்டிஃபிகேட்டு. இது கிட்டத்தட்ட இரநூறு பேர் கலந்துக்கிட்டாங்க. அதுல வந்து நான் கலந்துக்கிட்ட அன்னைக்கு வாங்கின சர்டிஃபிகேட்டு. நான் ஜெயிச்ச அன்னைக்கு வாஷிங் மிஷின் கொடுத்துருக்காங்க. அந்த பக்கம் அது வீடியோவாகவும் போட்டிருக்கேன், அது குடோன்ல இருக்கு. அடுத்த விஷயம் இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வருஷத்து இந்த வருஷத்துல வந்து நான் நான் வந்து ஏதோ சேவை புரிகிறேனாமா அப்படின்னு சொல்லி இவங்களுக்கு வந்து ரெஃபர் பண்ணி இவங்க வந்து ஒரு எஃப்எம் மூலியமா நம்மளுக்கு கூப்பிட்டு பெரிய ஒரு விருதே கொடுத்துருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த இது சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி ஒருத்தவங்க வந்து இந்த மாதிரி நல்லபடியாக பண்ணிட்டு இருக்காங்க, நீங்கள் வந்து அவங்களை அவங்கள கூப்பிட்டு பாராட்டுங்க அப்படின்னு அவங்க வந்து நிறைய பேர் வந்து ரெஃபர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம வந்து என்ன எனக்கு தெரிஞ்ச வகையில் நம்மளோட வேலையை மட்டும் நம்ம பார்ப்போம். நம்மளை எங்கே கொண்டு போகணும், எப்படி கொண்டு போகணுங்கிறத வந்து நம்ம வந்து கடவுள்கிட்ட விட்டுருவோம். கடவுள் வந்து அதன் வழி வழி நடத்தி சொல்லுவாருன்றத என்னுடைய நோக்கம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், பிடிச்சிருக்கோ பிடிச்சில்லையோ ஒருத்தராவது மாறுங்க. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்கீங்க, நிறைய சொந்தங்கள். இந்த நெய் வீடியோ வந்ததுக்கப்புறம் அவ்வளோ பேர் எனக்கு. அதனால தான் இதெல்லாம் வந்து நான் என்னோட உங்கள் என்னுடைய உறவாக நினச்சி உங்ககிட்ட இதை நான் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக உங்களால் எல்லாமே முடியும், நீங்கள் பண்ணுங்க. என்ன உங்களுக்கு சந்தேகமாக இருந்தாலும் என்னை கேளுங்க. இல்லை நான் வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணுமானாலும் நான் சொல்லிக் கொடுக்குறேன். நான் அதுக்கெல்லாம் நான் யோசிக்கிறதே இல்லை. நீங்கள் என்ன நல்ல விஷயம் பண்ணுங்க, எல்லாமே பண்ணுங்க, எல்லாருமே பண்ணுங்க. நிறைய சகோதரிகள் நான் வீட்டில் தான் இருக்கேன், சும்மா தான் இருக்கேன், வருமானத்துக்கு இல்லாமல் இருக்கேன் அப்படிலாம் சொன்னீங்க. நீங்கள் கண்டிப்பாக ஏதாவது ஒரு தொழில் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன வருதோ அதை பண்ணுங்க, நல்லபடியாக பண்ணுங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.